இந்த வனாந்திர வாழ்க்கை இருக்குது பாஸ்டர், எனக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் அப்படியே நடக்குது பாஸ்டர், முடியல பாஸ்டர் என்னால். ஏன் தான் வாழணும், ஏன் தான் இயேசு ஏற்றுக்கிட்டேன், இயேசு மட்டும் ஏற்றுக்கலன்னா நான் வாழ்கிற வாழ்க்கையே வேற பாஸ்டர். அடி தடி, ஆமாம், என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணியிருப்பேன் பாஸ்டர். இயேசு ஏற்றுக்கிட்டேன்ற ஒரே காரணத்துக்காக கையை கட்டி போட்டாங்க பாஸ்டர் அப்படின்னு கவலைப்படாது. ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், கர்த்தர் உன்னோடு இடைப்படுறார். வனாந்திர வாழ்க்கையில் கர்த்தர் சில நேரங்களில் கர்த்தர் நம்மளை அமைதியாக்கி உருவாக்கி கொண்டு வருவார். உலகத்தில் இருக்கிற மாதிரிலாம் இல்லை நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை வேற, நம்ம விஷயமே வேற. ஸோ இந்த வனாந்திர வாழ்க்கையை நான் வாழுறேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை, அழுகை இருக்குது, சோதனை இருக்குது, அலைந்து திரிகிற வாழ்க்கை இருக்குது, முறுமுறுப்பு இருக்குது, தேவைகள் அதிகமாக இருக்குது, கண்ணீர் நிறைந்த வாழ்க்கை இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனால் ஆண்டவர் என்னை உருவாக்குற இடம் சொல்லிட்டீங்க, ஆண்டவர் என்னை மேம்படுத்துகிற இடம் சொல்லிட்டீங்க, ஆண்டவர் என்னை சோதிக்கிற இடம் சொல்லிட்டீங்க, ஆனாலும் என்னால் முடியலையே பாஸ்டர், என்ன பண்ணணும்னு தெரியலண்ணா, என்ன பண்ணணும்னா சொல்கிறேன். வனாந்திர வாழ்க்கையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிற ஒரு வார்த்தை, நல்ல நல்ல போதனைகளை கேட்டுக்கொண்டே இருங்க, நல்ல தேவனுடைய வார்த்தைகளை, நல்ல ஆவிக்குரிய சத்தியங்களை கேட்டுக்கொண்டே இருங்க. நல்ல வார்த்தைகளை வனாந்திரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், நல்ல வசனங்களை, சத்தியங்களை, நல்ல வார்த்தையை கேட்டுட்டே இருக்கணும். நல்ல நல்ல போதனைகளை, நல்ல நல்ல சத்தியங்களை. உங்களுக்கு நேரம் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அந்த நேரத்தில் நல்ல வார்த்தைகளை, நல்ல பிரசங்கத்தை கேட்டே இருங்க. நல்ல பிரசங்கத்தை கேளுங்க, நல்லா பைபிளை படிச்சுட்டே இருங்க, நல்லா படிச்சுட்டே இருங்க, நல்ல வார்த்தையை படிங்க. பைபிளை விடாதீங்க, வார்த்தையை விடாதீங்க, பைபிளை உட்கார்ந்து படிச்சுட்டே இருங்க. ஏன் நான் சொல்கிற பாருங்க, வனாந்திர வாழ்க்கையெல்லாம் எனக்கு இருந்தது. வனாந்திர வாழ்க்கையில் இருக்கும்போதெல்லாம் நான் அதிகமாக செஞ்ச ஒரு விஷயம், அதிகமாக பைபிளோடு உட்காருவேன், வேதத்தில் உட்காருவேன். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வேலை செய்யும்போது வேலை பர்மனெண்ட்டாக ஒரு சூழ்நிலை, அந்த உயர் அதிகாரி இறந்துட்டார் மாரடைப்பில். ரொம்ப வேதனை, உடஞ்சிட்டேன். என் லைஃப்பில் நான் பெருசாக கற்பனை பண்ணியிருந்தேன், நம்மளுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிச்சு, சூப்பராகிடுச்சு நம்ம லைஃபு அப்படின்னு. ஆனால் ரொம்ப உடஞ்சி போனோம். ஒரு மாதம் ஜபத்தில் உட்காந்தேன். ஆண்டவரே என்னப்பா இது, நான் என்னவோ நினச்சேனே இப்படி ஆயிடுச்சே. ஒரு மாதம் ஜபம், ஒரு மாதம் ஜபத்தில் உட்காந்தேன். நேரம் எடுத்து காலையில், சாயந்தரத்தில், நைட்டில் 3 வேளை பிரித்து நல்லா ஜெபம் பண்ணி வசனத்தை படிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவர் தெளிவாக பேசினார் வசனத்து மூலிமா. டைரியில் எழுத ஆரம்பித்தேன். அன்னைக்கு ஆண்டவர் என்ன வார்த்தையெல்லாம் சொன்னாரோ அந்த வார்த்தையெல்லாம் இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்குது. ஹல்லேலூயா. உங்கள் வனாந்திர வாழ்க்கையில் ஏன் இது நடக்கலை, ஏன் இது கிடைக்கல, ஏன் வாழ்க்கை மாறல, ஏன் இந்த நிலைமை, ஏன் திரும்ப திரும்ப இதே விஷயம், ஏன் எனக்கு கஷ்டம், ஏன் கண்ணீர், செய்ய வேண்டிய விஷயம், நீங்கள் அதிகமாக தேவனுடைய வார்த்தையை படி படி, கேளு கேளு கேளு. தேவனுடைய போதங்களை கேட்டே இருங்க, வார்த்தை கேட்டே இருங்க. இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயத்துக்கு உங்கள் செவியை சாய்க்காதீங்க. உங்களை குறை சொல்கிற இடத்துல ரொம்ப அதிகமாக நேரத்தை செலவு பண்ணாதீங்க. உங்களை விமர்சனம் பண்ணுற இடத்துல அதிகமாக நேரத்தை செலவு பண்ணாதீங்க. உங்களை அதிகமாக கிண்டல் பண்ணுற இடத்துல நேரத்தை செலவு பண்ணாதீங்க. நல்லா தெரிஞ்சு போச்சு நமக்கு ஒரு சூழ்நிலை இதுதான். இந்த சூழ்நிலை என்ன செய்யணும்? அதிகமாக வார்த்தை கேட்டுகிட்டே இருக்கணும். கேட்டுகிட்டே இருங்க. கீப் லேர்னிங், கற்றுக்கொண்டே இருங்க. இந்த வனாந்திரத்தில் ஏதாவது ஒன்று கற்றுட்டே இருங்க. பைபிள் படிங்க, ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு என்ன கற்றுக்கலாம், எதை கற்றுக்கலாம், என்ன பண்ணலாம், கற்றுக்கொள்ளுங்க.
வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குதா? கற்றுக்கொள்ளுங்க. கற்றுக்கொள்வதற்கு எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. கற்றுக்கொள்ளுங்க. கற்றுக்கொள்றது நல்ல பழக்கம். எல்லாத்தையும் கற்றுக்கலாம், தப்பு கிடையாது. கற்றுக்கொள்வது தப்பு கிடையாது. கற்றுக்கொண்டே இருங்க, கற்றுக்கொண்டே இருங்க. இந்த வனாந்திர வாழ்க்கையில கற்றுக்கொள்ளுங்க, கற்றுக்கொள்ளுங்க. ஆகார் வனாந்திர வாழ்க்கையில போகும்போது ஆண்டவர் சொன்னார், நீ போ, சாராள் கையின் கீழே அடங்கி இருனா. ஆண்டவர் சொன்னார், நீ போ, சாராளுடைய கையின் கீழ் நீ அடங்கி இருக்கணும், அங்கதான் இருக்கணும்னாரு. கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டாள். கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டாள். வீட்டை விட்டு ஓடியாந்தா, வீடே வேணாம், இனிமேல் இந்த எஜமாட்டே எனக்கு தேவை கிடையாது, எங்கடா போற அப்படின்னு வந்தா. ஆண்டவர் சொன்னா, இல்லை, நீ அங்கதான் போகணும், நீ போனார். கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டாள். கஷ்டம் கற்றுக்கொள்வது, கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீ என்ன சொல்றது நானா கேட்கறதுன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த வனாந்திர வாழ்க்கையில நீங்கள் உங்களை கற்றுக்கொள்ளுங்க. எதெல்லாம் கற்றுக்கொள்ளணும்னு அதெல்லாம் கற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய சுபாவம், உங்களுடைய குணம், உங்கள் லைஃப் ஸ்டைல் எல்லா விஷயத்திலையும் கற்றுக்கொள்ளுங்க. ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்க. இன்னும் நல்லா ஜெபம் பண்ணணும், எப்படி ஜெபம் பண்ணலாம், இந்த பிரச்சனைக்கு எப்படி ஜெபம் பண்ணணும், இந்த சூழ்நிலைக்கு எப்படி ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. வார்த்தையை படிக்க கற்றுக்கொள்ளுங்க. வார்த்தையை தியானிக்க கற்றுக்கொள்ளுங்க. நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்க. வனாந்திர வாழ்க்கையிலையும் கற்றுக்கொள்ள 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 கர்த்தர் உங்களோடு இடைப்படுறாரு. கீப் லிசனிங், கேட்டே இருங்க, கேட்டே இருங்க, கேட்டே இருங்க. ரெண்டாவது லியர்னிங், கற்றுக்கொண்டே இருங்க, கற்றுக்கொண்டே இருங்க, கற்றுக்கொண்டே இருங்க. இது ரெண்டே செஞ்சீங்கன்னா வனாந்திரத்தில் நமக்கு டெஸ்டினேஷனை கொடுக்குறார், ஒரு பெரிய உயர்வு. எரேமியா 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், நீ போய் எருசலேமின் செவிகள் கேட்கும்படி கூப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால், விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்திரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்த உன் இளவயதின் பக்தியையும் நீ வாழ்க்கப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தையும் நினைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ இந்த வாழ்க்கை, இந்த வனாந்திர வாழ்க்கையில நீ இந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்கும்போது கர்த்தர் அதை நினைக்கிறாரு, கர்த்தர் அதை நினைக்கிறார், கர்த்தர் அதை பார்க்கிறார். அங்கேருந்து உங்கள் லைஃப் ஆரம்பிக்குது. சடுதியா சடன்லி ஹேப்பன், திடீர்னு ஒரு சம்பவம் நடக்கும், திடீர்னு ஒரு விஷயம் நடக்கும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புத வாசலை திறப்பார். சூழ்நிலைகள் மாறும். அது நிரந்தரம் இல்லை. வனாந்திர வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, ஒன்றுமே இல்லாத வாழ்க்கை நிரந்தரம் இல்லை. இந்த வாழ்க்கையில் கர்த்தர் உங்களை உயர்த்துவதை நீங்கள் பார்ப்பீங்க. ஆக எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளை நல்லா கவனிங்க. ஒன்றுமே இல்லாத இந்த வனாந்திர வாழ்க்கையில் நான் எப்படி இருக்கணும், ஏன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த வாழ்க்கையை கர்த்தர் உனக்கு அனுமதிச்சிருக்கிறார். இந்த வாழ்க்கையில் கர்த்தர் உன்னை கவனித்து கொண்டிருக்கிறார். உன்னை சோதித்தறியும்படியாய், உனக்கு கற்றுத் தரும்படியாய் இதை கொண்டு வந்திருக்கிறார். என்ன செய்யணும்? தொடர்ந்து நல்ல வார்த்தைகளை கேட்டுட்டே இருங்க. வார்த்தையை கேளுங்க, வார்த்தையை கேளுங்க, தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருங்க. தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்கும்போது கர்த்தர் உங்கள் நேசத்தை பார்க்குறார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். நீ எவ்வளோ சீக்கிரமாக இதை அதிகமாக செய்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக அற்புதம் நடக்கும். எனக்கு சீக்கிரமாக அற்புதம் நடக்கணும்னாக்கா நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக, அவ்வளோ வேகமாக, அல்லது அவ்வளோ ஆழமாக ஆண்டவரை அதிகமாக என்ன பண்ணணும், நான் சொன்ன மாதிரி செய்யணும். அப்படி செஞ்சோம்னா வேலை நடக்கும்.